அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மஜ்லிஸுக்கே மரியாதை சலாத்துக்கு பதில் கொடுக்கிறது தான். இந்த மஜ்லிஸ் ஹயாத்தா இருக்கணும். அதனால சலவாத்து தைரியமா சொல்லுங்க, சலாம் பதில் தைரியமா சொல்லுங்க. அல்லாஹ் நமக்கு அருளை அளவு மூலமாக தருவார். நஹமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه. اما بعد، فقد قال الله تعالى في القران الكريم وفي الفرقان المجيد اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم يسروا ولا تعسروا بشروا ولا تنفروا. صدق رسول الكريم صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாக இல்லாமல் அல்லாஹ்வின் நாமத்தை போற்றியவனாக முறை நான் ஆரம்பம் சகைக்கும் சிறப்பான அவையை நடத்தி தருகின்ற செய்தி ஜாமியார் பெருமைக்குரிய ஜாமியாவுடைய தலைவர், சிறப்புக்குரிய ஜாமியாவுடைய செயலாளர், பெருமைக்குரிய பொருளாளர், பேராசிரியர் தம்பிகள், துவாவுக்காக வந்திருக்கின்ற பெரிய பெரியவர்கள், சகோதரர்கள், இந்த மஜ்லிஸை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் அருளும் அவரது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபாத்து என்றென்று தெரிவித்து அல்லாஹ் கூறுவார். அருமையானவர்களே, அல்லாஹ் எந்த சபையிலே இருக்க வேண்டும், நாம் இருக்க வேண்டும் என்ற நாடி இருந்தாலோ அந்த சபையிலே இருப்பதாக இருக்கிறோம். ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, ஒண்ணும் குறைஞ்சு போறதில்லை. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்கிறார், அல்லாஹ் சொல்கிறார், அது குரு ஃபதுகுருனி அதுகுருக்கும், நீங்க என்ன நினைச்சா நான் உன்னை நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைத்தால் நான் உன்னை நினைக்கிறேன். இப்ப அல்லாஹ் நாம நினைக்கிறோமோ இல்ல, அல்லாஹ் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனா விசேஷமான கருணை கருணை தருவதற்காக வேண்டி இப்படி இதுபடி அவை சபையிலே நம்மை உட்கார வைத்திருக்கிறாரே. ஏன் இப்ப நம்மை பற்றி நாம் இங்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். எதற்காக வேண்டி உட்கார்ந்து இருக்கிறோம்? இந்த புகாரி ஷரீஃபுடைய நிறைவு ஒரு பிரயாணம் முடிந்து மறுபடியும் தோன்றுகிறது. ஏழு வழி அனுப்பி வைத்து வரவேற்பதற்கு வந்திருக்கிறோம். இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டிருக்கிறது எந்த நோக்கத்தில் வந்தோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் தருகிறார். அப்படியே தருகிறார். உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது அதை நீங்கள் மனதிலே வையுங்கள். யாருன்னா என்ன தேவை எல்லாம் எனக்கு இருக்கிறது, இந்த மஜ்லிஸுடைய பொருட்டால் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளார். யாரெல்லாம் இந்த கேள்வி அல்லாஹ் திறக்கையாரா இருக்கார். அதுக்குருனே அது கொடுக்கும் நீங்கள் என்னை நினைத்தால் நான் ஒன்றை நினைக்கிறேன். ஆனா அது அருமையானவர்களே, அல்லாஹ் நம்ம நினைக்கிற இடத்துல நம்ம நினைக்கிறது நம்மளை உட்கார வச்சாங்க இல்லையா, அதே மிகப்பெரிய சிறப்பு. ஆனா அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு நினைக்கிறான், இந்த இவர்களுக்கெல்லாம் எதை நோக்கமாக வந்திருக்காரு, இதை விட மிகப்பெரிய கூட்டத்தில், இதை விட மிகப்பெரிய சிறப்பான மகிழ்ச்சி அல்லாஹ் நம்மளுக்கு நமக்கு பேசிட்டு இருக்கான். அருமையானவர்களே, நாம இங்க உட்கார்ந்து இல்லையா, இதை விட மிகப்பெரிய கூட்டத்தையும் மலக்கள் கூட்டத்தையும் நம்மை பற்றி அல்லாஹ் பெருமையாக பேசியிருக்கிறார். எவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதனால் நாம நினைக்கிற போதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். லஇன் சக்கர்தும் லஅஸீதன்னகும், நீங்க என்னை நினைத்தால் உனக்கு நான் நிறைய தருகிறார். அப்ப நம்ம நினைக்கல, கிடைக்கல, நாம நினைப்போம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல போதெல்லாம் அல்லாஹ் அதிகமான நன்மை கொடுத்து கொண்டே கொடுப்பார். நீங்க துஆ செய்யுங்கள், நான் ஒப்புக்கொள்கிறேன் சொன்னார். துஆவுடைய பதிலுக்கு தான் நாம் இருக்கிறோம். நாம் வந்ததே இப்ப துஆவுடைய பதில் கொண்டிருக்கிறோம். இந்த துஆ அதற்கு அவர்கள் ஓதப்பாகிறார்கள். அவர்கள் ஓதுவதற்கு முன்னால் அப்ப விரைவாக இருக்கிறோம். துஆ என்று சொல்லும்போது விரைவாக இருக்கிறோம். ஆனா பயான் என்று சொல்லும்போது கொஞ்சம் லேட்டா போறோம். அது ஜும்மாலாம் அப்படித்தான் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் முன்னே முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சாதாரணமாக அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு ஜும்மா தொழுகைக்கு மக்கள் லேட்டா வந்தாங்க. அது தமிழ் தாரி வெளியேறாங்க சொன்னாங்க, அது உமருடைய காலத்துல நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன்டா. அவர் சல்லா சொன்ன, அது உமர் கத்தாப் சொன்னாங்க, பேச வேண்டாம் அப்படின்டா, பயன் பண்றேன்டா, உங்க குத்துபாவுக்கு போனா நான் பயன் பண்றேன்டா. அப்ப தமிழ் பெருமா அந்த உமர் உமர் கத்தாப் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இல்ல பேச வேணாம்டா. ஆனா தமிழ் தாரி வற்புறுத்தினா, நான் கொஞ்சம் பேசுவேன் தான், நான் கொஞ்சம் பேசுவேன் தான் பேச சொன்னா. அப்ப ஜும்மாவுக்கு முன்னா பேச உருவாக்குறது தமிழ் தாரி தான். அப்படி பேசுகிற போது மக்களுடைய கைலைகளை எடுத்து சொன்ன போது மக்கள் உணர்வு அடைந்தாங்க, ஈமான் பெரிதாகிறது. ஆனா இன்றைக்கு இந்த உணர்வுகளை கூட நம்ம தொலைச்சிட்டோம், இழந்துட்டோம், அதனால லேட்டா வரும். அதுக்கு இப்பதான் ஜும்மா போறார், இப்பதான் பாங்க சொல்ல போறார், வரலாம் வரலாம். இது நல்ல பழக்கம் இல்லை. சக்கரத்தும் வந்தது இன்ன அதாவது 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 சரி நல்லா தெரியுங்க. அல்லாஹ் நாம நினைச்சோம் என்ன அல்லாஹ் நினைக்கிறான், நன்றி தெரிவித்தால் அல்லாஹ் நன்றி தருகிறான். நீங்க துவா செய்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியமாக சொல்கிறார், பொறுப்பாக சொல்கிறார், பெருமையாக சொல்கிறார், நீங்கள் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கும் காலமெல்லாம் நான் உங்களை ஏற்றுக்க மாட்டேன். அருமையானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பு கேட்கும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்மை வேதனை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் நம்மை சேர்த்து வெற்றி பெற்ற கூட்டத்தில் எம்மையும் நம்மையும் ஒருவனாக்கி அல்லாஹ் நமக்கு சிறப்பான வாழ்க்கை தந்த அருள் புரிவானாக. வாகர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.